வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் chella.thangaiah பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு மகான் இருந்தார். அந்த மகான் ஒவ்வொரு ஊருக்காக போய் ஆன்மீக சொற்பொழிவாற்றுவார். கடவுளை பற்றி நிறைய தகவல்களை சொல்லுவார். மக்களும் இவரை கடவுளின் சீடர், கடவுளின் சீடர்னு சொல்லுவாங்க. இப்படித்தான் ஒரு நாள் அந்த மகான் ஒரு ஊரில் பேசிகிட்டு இருந்தார். கடவுளை பற்றி நிறைய தகவல்களை சொல்லிகிட்டு இருந்தார். அப்போ அவர் அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போதே, நேற்று ராத்திரி கூட கடவுள் என் கனவுல வந்தார் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபர், இதை எப்படி நாங்கள் நம்ப முடியும்? உங்கள் கனவுல கடவுள் வந்தாருங்கிறத நாங்கள் எப்படி நம்புறது? இதை என்னால் நம்ப முடியாது அப்படின்னு அந்த ஆள் மறுத்தார். உடனே அவர், நான் என்ன சொன்னால் நீ நம்பணும்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். அதுக்கு அந்த நபர் சொன்னார், அப்படின்னா இன்னைக்கு ராத்திரி கடவுளை என் கனவுல வர சொல்லுங்கள், நான் நம்புகிறேன் அப்படின்னார். அப்படியா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு மகான் கேட்டார். அதுக்கு இவர், நான் டாக்டராக இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஓ, டாக்டராக இருக்கீங்க, அப்போது என்னைய நீங்கள் டாக்டர் ஆக்கிருங்க, நான் உங்களுக்கு கடவுளை கனவுல வர வச்சிட்றேன், எப்படி ஓகேவா அப்படின்னு சொல்லி மகான் கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார், எப்படி நீங்கள் டாக்டர் ஆக முடியும்? டாக்டர் ஆகணும்னா அதுக்கு நிறையா படிக்கணும், மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னாரு. அதுக்கு மகான் சொன்னார், பத்தியா உன்னோட தொழிலை நான் செய்யணும்னா அதுக்கு நிறையா படிக்கணும், நிறையா மருத்துவம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு உனக்கு புரியுதில்லை. அதே மாதிரி தான் கடவுளை கனவுல வர வைக்கணும்னா கடவுளை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பக்தி ஞானம், பக்தி தவம் ஞானம், இப்படி பல நிலைகள் இருக்குது. இதையெல்லாம் கடந்து வந்தால் தான் கடவுளை பார்க்க முடியும். அதை நீ கடந்துட்டா நீ கடவுளை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி புரிய வச்சார். இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இப்படி தாங்க நம்மளும் வாழ்க்கையில் அவங்கள பார்த்துட்டு இவங்க மாதிரி ஆயிடணும், ஒரு கோடீஸ்வரன் ஆயிடணும், ஒரு கோடீஸ்வரனை பார்த்தா நம்மளும் கோடீஸ்வரன் ஆகணும், ஒரு டாக்டரை பார்த்தா நம்மளும் டாக்டர் ஆகணும், ஒரு கலெக்டரை பார்த்தா நம்மளும் கலெக்டர் ஆகணும். இப்படி நிறைய விஷயங்கள் அடுத்தவங்களை பார்த்து நம்ம அப்படி ஆகணும், இப்படி ஆகணும், அவங்க மாதிரி ஆகணும், இவங்க மாதிரி ஆகணும்னு நம்ம ஆசையை வளர்த்துக்கிறோம். ஆசைப்படுவதில் தவறே கிடையாது. அந்த தகுதி நமக்கு இருக்காங்கிறதையும் கொஞ்சம் பார்க்கணும். அந்த தகுதி நமக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம என்னவா ஆகணும்னு ஆசைப்பட்டோமோ நிச்சயமாக அதுவாக ஆக முடியுங்கிறதாங்க இந்த கதையோட தீர்வு. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் chella.thangaiah சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.